Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, தன்னம்பிக்கையை பற்றி அழகாக சாயப்பா சொல்கிறார். விழுவதும் எழுவதும் எனக்கு புதிதல்ல. வீழ்ந்தாலும் எழுவேன், உதயமாகும் சூரியனைப் போல பிரகாசமாய். நான் வீழ்ந்து போனாலும் என் முயற்சியால் மீண்டும் வருவேன். என்னில் ஒருவன் இருக்கிறார், அவர் பெயர்தான் Sai. Sai என்ற நம்பிக்கை, Sai என்ற தன்னம்பிக்கை. அவர் இருக்கும்போது எத்தனை முறை விழுந்தாலும் நான் நிச்சயமாகவே எழுந்து வெற்றி பெற்று விடுவேன் என்ற நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உங்கள் மனதில் வேண்டும். எதையுமே மன அழுத்தத்தோடு சிந்திக்காதீர், அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்து பாருங்கள், புது அறிவு பிறக்கும், வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். வெற்றி மகிழ்ச்சிக்கு முக்கியமல்ல, மகிழ்ச்சியே வெற்றிக்கு முக்கியம். நீங்கள் செய்வதை நீங்களே விரும்பினால் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வெற்றி என்பது வளர்ந்த மரம் போல். விதையை தூவிய மறுகணமே மரத்தை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. வெற்றியை தேடி பயணிப்பவன் தேய்ந்து போகலாம், பொறுப்பை சுமந்து பயணிப்பவன் தோற்பதே கிடையாது. ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நீங்கள் எதை பற்றிய எண்ணங்களால் தொடங்குகிறீர்கள் என்பதில் மிகவும் கவனமாக இருங்கள். உங்களது இன்றைய எண்ணங்கள் நாளை உங்கள் வாழ்வாக மாறும். அறியாததை செய்வதை விட அறிந்ததை நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். செயலை செய்வதென்றால் உலகில் உங்களை விட சிறப்பாக செய்ய முடியாத அளவுக்கு சிறப்பாக செய்ய முயற்சி செய்ய வேண்டும். ஒரு முறை நாம் செய்துவிட்டால் அதிலிருந்து யாரும் ஒரு சிறு குறை கூட கண்டுபிடிக்காத அளவுக்கு நாம் செய்ய வேண்டும். முழு கவனத்துடன் முழு முயற்சியுடன் எந்த பிழையும் இல்லாமல் செய்ய வேண்டும். இவர் போல் செய்வதற்கு யாரும் இல்லை என்ற எல்லோர் மனதிலும் எண்ணம் வரும்படி செய்ய வேண்டும். இன்று நினைத்ததை இன்றே செய்து விடுங்கள். நாளை என்று நாட்களை நீங்கள் கடத்த வேண்டாம். நாளை வேறொருவன் சிறப்பாக செய்து அவன் பேர் பெற்று விடுவான். அதனால் இன்றைய காரியத்தை இன்றே செய்து முடித்து விடுங்கள். முடிந்தால் நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்து முடித்துவிட்டால் வெற்றி நிச்சயமாகவே உங்களுக்கு பக்கத்தில் வந்துவிடும். உன் மனதில் நான் நிற்கிறேன், எதற்குமே பயம் கொள்ளாதே. உன் அப்பா இருக்கிறேன், நிச்சயமாகவே நீ வெற்றி பெறுவாய். வெற்றி பெறுவாய் என்ற தன்னம்பிக்கையோடு நீ எழுந்து செயல். உனக்கு நிச்சயமாகவே வெற்றி கிடைக்கும். வீழ்வதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. தாங்கி பிடிக்க உன் அப்பா நான் இருக்கிறேன். நிச்சயமாகவே நீ எழுந்து விடுவாய் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். உனக்கு நல்லது நடந்தே தீரும்.